அலகாபாத்தில் இருக்கக்கூடிய IIM நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர், சின்மயி தும்பே அப்படின்னு பேர். அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டு இருக்கிறார். அந்த ஆராய்ச்சி கட்டுரை ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை அடிப்படையாக வச்சு அவர் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கிறார்னா, the immigration pattern of various people in India, இதுதான் அவரோட க இது. அதாவது அஹ், இந்தியாவில் மக்கள் புலம்பெயரும் ஒரு அஹ், போக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவர் எடுத்து பேசியிருக்கிறாரு. அதில் குறிப்பாக அவர் வந்து எப்படி பிரிச்சிருக்கிறாருன்னா, அஹ், பஞ்சாபிகள், குஜராத்திகள், சரிங்களா, மராட்டியர், அப்புறம் தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம், வங்காளம், இந்த எட்டு மொழிகள், ஒன்பதாவது மொழியாக ஹிந்தி பேசுபவர்கள் அப்படின்னு பொதுவாக முடிச்சிட்டார். ஏன்னா அந்த அந்த கவு பெல்ட் ஃபுல்லாகவே ஹிந்தி தானே.